திடமாயிரும், கர்த்தருக்குள் சமாதானமாயிரும், கர்த்தருடைய வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிரும், உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ளும். நீர் கர்த்தரிடத்தில் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது அவர் பொன்னும் வெள்ளியும் உமக்கு அள்ளி கொடுப்பார். மீண்டும் நல்வாழ்வு உமக்கு கிடைக்கும். கர்த்தரே உமக்கு பொக்கிஷமாய் இருப்பார். அவர் கூட இருந்து உம்மை பாதுகாத்துக் கொள்வார். உமக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும். நீர் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் வெற்றியாய் நடக்கும். நீர் செய்கிற ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்பார். அதை கேட்டு உம்மை ஆசீர்வதிப்பார் என்று இப்படிப்பட்ட நல் வார்த்தைகளை யோபையாவின் நண்பரான எலிப்பாஸ் யோபையாவுக்கு சொல்லுகிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 22ஆம் அதிகாரம். இப்பொழுது தேமானியனாகிய எலிப்பாஸ் என்னும் யோபு ஐயாவின் நண்பர் யோபு ஐயாவிடம் பேசுகிற காரியம், அவர் சொல்லுகிற வார்த்தைகள் என்ன என்று இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எலிப்பாஸ் பேசுகிற யோபு ஐயாவுக்கு சொல்லுகிற வார்த்தைகள். நீர் விவேகியாய் இருப்பதினால், விவேகம் என்றால் அதாவது புத்தி, அறிவு, காலத்தை அறிகிற அறிவு, ஆவிக்குரிய காரியங்கள், இவை எல்லாவற்றையும் அறிந்தவர்கள், காலத்தையும் உணர்ந்தவர்களை விவேகி என்று சொல்வார்கள். உயர்ந்தபட்ச ஞானம் உள்ளவர்களை விவேகி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நீர் விவேகமாய் இருப்பதினால் நீர் உமக்கு பிரயோஜனமாய் இருக்கிறீர். நீர் விவேகியாய் இருப்பதினால், புத்திசாலியாய் இருப்பதினால், திறமைசாலியாய் இருப்பதினால் உமக்கு பலன் உண்டு. அதனால் கர்த்தருக்கு என்ன பலன் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். நீர் விவேகியாய் இருப்பதினால் கர்த்தருக்கு என்ன பிரயோஜனம்? உமக்கு பிரயோஜனம் உண்டாக நீர் இருக்கிறீர், கர்த்தருக்கு என்ன பிரயோஜனம்? அது மட்டுமல்ல, நீர் விவேகியாய் இருப்பதினால் கர்த்தருக்கு என்ன பிரயோஜனம்? நீர் நீதிமானாய் இருப்பதினால் கர்த்தருக்கு என்ன பலன் உண்டு என்று கேட்கிறார் எலிப்பாஸ். அதாவது நீர் ஞானவானாய் இருந்தாலும் விவேகியாய் இருந்தாலும் உமக்கு தான் பிரயோஜனம், கர்த்தருக்கு என்ன பிரயோஜனம்? நீர் நீதிமானாய் இருந்தாலும் உமக்கு பிரயோஜனம் உண்டாகலாம், கர்த்தருக்கு அதனால் என்ன பிரயோஜனம் உண்டாயிருக்க போகிறது? அவர் உமக்கு பயந்து, கர்த்தர் யோபையாவுக்கு பயந்து, அவர் சொல்லுகிறார் எலிப்பாஸ், கர்த்தர் உமக்கு பயந்து உம்மோடே வழக்காடி உம்மோடு பேசுவதற்கு அவர் வருவாரா? கர்த்தர் அவ்வளவு சாதாரணமானவரா என்று எலிப்பாஸ் கேட்கிறார்.
உம்முடைய பொல்லாப்பு பெரியதாய் இருக்கிறது. நீர் அதிகமாய் பொல்லாப்பு செய்திருக்கிறீர். உம்முடைய அக்கிரமங்கள் மிகவும் பெரிதாய் இருக்கிறதல்லவா? அதெல்லாம் நீர் செய்திருக்கிறீரே என்று நேரடியாக எலிப்பாஸ் யோபையாவிடம் சொல்லுகிறார். எலிப்பாஸ் சொல்லுகிறார் யோபையாவிடம், முகாந்திரம் இல்லாமல் உம்முடைய சகோதரர் கையில் அடகு வாங்கினீர். அடகு பொருள்களை நீர் வாங்கினீர், அதாவது அநியாயமாக அடகு வாங்கினீர். ஏழைகளின் வஸ்திரங்களை நீர் பறித்து கொண்டீர். விடாய்த்தவனுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை, தாகமாய் இருக்கிறவனுக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை, பசியோடு இருக்கிறவனுக்கு நீர் ஆகாரம் கொடுக்கவில்லை, ஏழைகளுக்கு நீர் இரக்கம் காண்பிக்கவில்லை என்று எலிப்பாஸ் யோபையாவை குறித்து சொல்லுகிறார். இப்படியெல்லாம் நீர் தவறு செய்திருக்கிறீர். ஏழைகள் தேசத்தில் இல்லை. மிகப்பெரிய பணக்காரர்களும் வசதி உள்ளவர்களும் தான் தேசத்தில் வாழ முடிந்தது. விதவைகளும் திக்கற்றவர்களும் இங்கு வாழ முடியவில்லை. இப்படி நீர் அக்கிரமம் செய்தீர் என்று யோபையா தவறு செய்தார் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். தாய் தகப்பன் இல்லாதவர்களுடைய கைகள் முறிக்கப்பட்டது. அப்படி என்றால் பெற்றோர்கள் இல்லாதவர்களுக்கு நீர் துன்பம் விளைவித்தீர், இரக்கம் பாராட்டவில்லை, அதனால் உமக்கு இப்படிப்பட்ட துன்பம் நேரிட்டது, இப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு வந்தது என்று யோபையாவை குறித்து எலிப்பாஸ் பேசுகிறார். திடீரென்று உமக்கு இந்த பயங்கரம் வந்தது. நீர் பார்க்க முடியாதபடிக்கு இருள் சூழ்ந்து கொண்டது, ஜல பிரவாகம் உம்மை மூடிக்கொண்டது, இப்படிப்பட்ட தீமை வந்தது, நீர் செய்த அக்கிரமத்தினால் இப்படியெல்லாம் நடந்தது, இதெல்லாம் வந்திருக்கிறது என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். தேவன் பரலோகத்தில் மகா உன்னதங்களில் இருக்கிறார் அல்லவா? நட்சத்திரங்களை பாரும், எவ்வளவு உயரமாய் இருக்கிறது. மேகங்கள் அவைகள் எல்லாம் மூடிக்கொள்கிறது. இப்படி உயரத்தில் அவைகளையெல்லாம் தாண்டி உன்னதங்களில் கர்த்தர் இருக்கிறார். அவர் என்னை பார்க்கவில்லை என்று நீர் சொல்லுகிறீர். எலிப்பாஸ் சொல்லுகிறார் யோபையாவிடம், கர்த்தர் என்னை பார்க்கவில்லை என்று சொல்லுகிறீரே என்று கேட்கிறார். கர்த்தர் என் நிலையை எப்படி அறிவார்? அவர் அந்தகாரத்திற்கு அப்புறமாக மிக தூரத்தில் இருக்கிறார். அவருக்கு எப்படி என் நிலை தெரியும் என்று சொல்லுகிறீர். அவர் என்னை பாராதபடிக்கு மேகங்கள் மறைந்து கொண்டிருக்கிறது. பரமண்டலத்தின் சக்கரங்களிலே அவர் வீற்றிருக்கிறார். அப்படி இருக்க என்னுடைய நிலை கர்த்தருக்கு தெரியாது என்று நீர் சொல்லுகிறீர். அந்தகாரத்திற்கு அப்புறத்தில் இருக்கிறார், என்னை எப்படி அவர் அறிவார் என்று சொல்லுகிறீரே என்று எலிப்பாஸ் யோபுயாவிடம் சொல்லுகிறார். யோபு சொன்னதாக சொல்லுகிறார். அக்கிரமம் செய்து வாழ்ந்த மனிதர்கள் பூர்வ காலத்தில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை உமக்கு தெரியாதா? நீர் பார்த்தீரா? நீர் கேள்விப்பட்டிருக்கிறீர் அல்லவா என்று எலிப்பாஸ் கேட்கிறார், யோபுயாவினிடம் கேட்கிறார்.
அவர்களுடைய காலம் வாடி போயிற்று. அவர்கள் சீக்கிரமாய் அவர்கள் அழிந்து போனார்கள். அவர்களுடைய வாழ்வை குறித்து நீர் தெரியாது, உமக்கு தெரியாதா? அவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் வெள்ளம் புரண்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எலிப்பாஸ் இப்படி சொல்லுகிறார். ஒருவேளை நோவா ஐயாவின் ஜலப்பிரளயத்தை குறித்து அவர் பேசி இருக்கலாம். ஏனென்றால் இங்கு ஜலப்பிரளயம் வந்து அழிந்தது என்று இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நோவாயாவின் காலத்தில் ஏற்பட்ட ஜலப்பிரளயத்தை குறித்தும் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தோன்றுகிறது. துன்மார்க்கர் இப்படி ஜலத்தினாலும் பல காரியங்களினாலும் கர்த்தருடைய கோபத்தினாலும் அழிக்கப்படுவார்கள் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். தேவன் அப்படிப்பட்டவர்களுடைய வீடுகளை நன்மையால் நிரப்பி இருந்தாலும் அவர்கள் எங்களை விட்டு நீர் விலகும், உம்மை சேவிப்பதினால் எங்களுக்கு என்ன லாபம் என்று சொல்லுவார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தாலும் துன்மார்க்கர் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எலிப்பாஸ் இந்த காரியத்தையும் சொல்லுகிறார். கர்த்தர் ஆசீர்வதித்தாலும் அவர்கள் கர்த்தரை தேட மாட்டார்கள், கர்த்தரை விட்டு விலகிதான் போவார்கள் துன்மார்க்கர் என்று சொல்லப்பட்டிருக்கு. சர்வ வல்லவராலே எங்களுக்கு என்ன நடக்க போகிறது என்று சொல்வார்கள். துன்மார்க்கர் சொல்வார்களாம், சர்வ வல்லவராலே எங்களுக்கு என்ன ஆக போகிறது, அவரையே நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும், அவரையே நாங்கள் தேட வேண்டும், அவருக்கே நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்றெல்லாம் பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனைகள் எனக்கு தூரமாய் இருப்பதாக என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய பேச்சுகள் என்னிடத்தில் வரவே வேண்டாம், அப்படிப்பட்டவர்களுடைய பேச்சை நான் கேட்க மாட்டேன் என்ற பொருளில் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட துன்மார்க்கனை பார்த்து நீதிமான் நினைப்பானா? எப்படி நினைப்பார்களாம் நீதிமான்கள்? என்னை கர்த்தர் நிர்மூலமாக்கவில்லை, அவர்களுடைய மீதியானதையோ அவர்களுக்கு மீதி இருந்ததையும் அக்னி பட்சித்து போட்டது என்று நினைத்து நீதிமான் சந்தோஷப்படுவான். கர்த்தர் என்னை பாதுகாத்தார் என்று நினைத்து நீதிமான் சந்தோஷப்படுவான். துன்மார்க்கருக்கு தான் தீங்கு நேரிடும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். குற்றம் இல்லாதவன் துன்மார்க்கரை பார்த்து நகைக்கிறான். குற்றம் செய்யாதவன் துன்மார்க்கர் என்னதான் வாழ்ந்தாலும் அவர்களை பார்த்து சிரிப்பான். எவ்வளவு காலம் வாழப்போகிறாய், நீ அழிந்து போவாய். துன்மார்க்கமாய் வாழ்கிறவனுடைய நிலை அதுதான் என்பது நீதிமானுக்கு தெரியும். அவர்களை பார்த்து நகைப்பான் என்று சொல்லுகிறார். அதனால் நீர் அவரோடு பேசி சமாதானமாயிரும், அப்பொழுது உமக்கு நன்மை உண்டாகும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். கர்த்தரோடு பேசி சமாதானமாயிரும் என்று யோபு ஐயாவுக்கு ஆலோசனை சொல்லுகிறார் எலிப்பாஸ். கர்த்தரிடம் பேசுங்கள், சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் வாயிலிருந்து வந்த வேத பிரமாணத்தை, 10 கட்டளைகள், அவைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ளும், அப்படி செய்து கொள்ளும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ளும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று எலிப்பாஸ் யோபையாவிடம் சொல்லுகிறார். கர்த்தருடைய வசனத்தை மனதில் வைத்துக் கொள்ளும், அவர் இருதயத்தில் உம்முடைய இருதயத்தில் அதை வைத்துக் கொள்ளும், பத்திரப்படுத்திக் கொள்ளும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். நல்ல ஆலோசனையை அருமையாக சொல்லிக் கொடுக்கிறார். நீர் சர்வ வல்லவரிடத்தில் நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் மீண்டும் கட்டப்படுவீர். நீர் செய்த பாவங்களை எல்லாம் விட்டு, அதாவது யோபையா பாவம் செய்தார் என்ற எண்ணத்தில் தான் இவரும் பேசுகிறார். ஆனால் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புங்கள், அதையெல்லாம் விட்டுவிட்டு நீர் மனம் திரும்பினால் மீண்டும் கட்டப்படுவீர், உம்முடைய வாழ்க்கை மீண்டும் செழித்திருக்கும், மறுவாழ்வு கிடைக்கும், நல்வாழ்வு கிடைக்கும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். நீர் மனம் திரும்பும், கர்த்தரிடத்தில் சமாதானமாயிரும். அப்பொழுது மண்ணை போலவும் கல்லை போலவும் கர்த்தர் உமக்கு பொன்னை கொடுப்பார். கர்த்தரே உமக்கு பொன்னாகவும் சுத்த வெள்ளியாகவும் இருப்பார். அவர் உம்மை மீண்டும் கட்டுவார், உம்மை ஆசீர்வதிப்பார், மீண்டும் நல்வாழ்வு உமக்கு கிடைக்கும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார் யோபையாவுக்கு. அப்பொழுது சர்வ வல்லவர் மேல் நீர் மன மகிழ்ச்சியாய் இருந்து கர்த்தரை நோக்கி ஜெபிப்பீர், சந்தோஷமாய் கர்த்தரை நோக்கி ஜெபிப்பீர். அப்பொழுது உம்முடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார், உம்முடைய வார்த்தைகளுக்கு அவர் செவி கொடுப்பார் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார் யோபையாவுக்கு. கர்த்தர் உம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுப்பார், உம்முடைய பொருத்தனைகளை நீர் செலுத்துவீர், கர்த்தருக்கு நீர் பலி செலுத்துவீர். நீர் செய்கிற ஜெபத்தை எல்லாம் கர்த்தர் கேட்பார், உம்மை மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். உம்முடைய வாழ்நாள் இன்பமாய் இருக்கும், வெளிச்சம் உள்ளதாய் இருக்கும், உம்முடைய வாழ்க்கை செழிப்பானதாய் மாறும் என்று எலிப்பாஸ் ஐயா கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இரும், கர்த்தரோடு சமாதானமாயிரும் என்று யோபையாவுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். நீர் ஒரு காரியத்தை செய்தால் அது நிச்சயம் நடக்கும். அந்த காரியம், நீ செய்ய நினைக்கிற காரியம் எல்லாம் வெற்றியாக முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உமக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். மனுஷர்கள் ஒடுக்கப்படும் பொழுது திடப்பட கடவர்கள். மனிதர்களுக்கு துன்பம் வரும்போது நாம் கஷ்டப்படும் நிலையில், நாம் கஷ்டப்படுகிற நிலையில், நாம் பாடு அனுபவிக்கிற நிலையில், பாடுகள் நம்மை நோக்கி வரும்போது வியாதியாய் இருக்கலாம், பற்றாக்குறைகளாய் இருக்கலாம், கொள்ளை நோய்களாய் இருக்கலாம், பட்டயம் பிரச்சனைகளாய் இருக்கலாம், குழப்பங்களாய் இருக்கலாம். இப்படிப்பட்ட நிலை வரும்போது நாம் கர்த்தருக்குள் திடமாய் இருக்க வேண்டும். அப்படி திடப்பட்டு நீங்கள் இருந்து அப்படிப்பட்டவர்களை நோக்கி, ஏழைகளை நோக்கி நீர் அப்படி சொல்லுவீர். திடப்படுங்கள், சந்தோஷமாய் இருங்கள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருங்கள் என்று சொல்லுவீர். அந்த நிலையில் கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். என்ன துன்பம் வந்தாலும் நாம் கர்த்தரிடத்தில் திடமாய் இருக்க வேண்டும். அப்படி நீர் திடமாயிரும், மற்றவர்களுக்கும் அந்த ஆலோசனையை நீர் சொல்லுவீர் என்று. அதாவது இப்பொழுது நீர் திடப்பட்டு மற்றவர்களுக்கும் இதே போன்ற நிலை கஷ்டப்படுகிறவர்களுக்கு நீர் இதே போன்ற ஆலோசனைகளை சொல்ல வேண்டும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். குற்றம் இல்லாதவனை கூட கர்த்தர் தப்புவிப்பார். உம்முடைய கைகளின் சுத்தத்தின் நிமித்தம் அவன் தப்புவிக்கப்படுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது யோபு ஐயா இந்த பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், வேதனையோடு இருக்கிறார். இப்பொழுது நீர் திடமாயிரும், கர்த்தருக்குள் சமாதானமாயிரும், கர்த்தருடைய வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிரும், உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ளும். நீர் கர்த்தரிடத்தில் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது அவர் பொன்னும் வெள்ளியும் உமக்கு அள்ளி கொடுப்பார். மீண்டும் நல்வாழ்வு உமக்கு கிடைக்கும். கர்த்தரே உமக்கு பொக்கிஷமாய் இருப்பார். அவர் கூட இருந்து உம்மை பாதுகாத்துக் கொள்வார். உமக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும். நீர் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் வெற்றியாய் நடக்கும். நீர் செய்கிற ஜெபங்களை எல்லாம் கர்த்தர் கேட்பார். அதை கேட்டு உம்மை ஆசீர்வதிப்பார் என்று இப்படிப்பட்ட நல் வார்த்தைகளை, இப்படி செய்யுங்கள் என்கிற ஆலோசனைகளை எலிப்பாஸ், யோபு ஐயாவின் நண்பரான எலிப்பாஸ், தேமானியனான எலிப்பாஸ் யோபு ஐயாவுக்கு சொல்லுகிறார். இப்படியாக இந்த ஆலோசனைகளை எல்லாம் சொல்லுகிறார். நாமும் இந்த வேத பகுதியிலிருந்து இதை கற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு துன்பம், எவ்வளவு வேதனைகள், பாடுகள் வந்தாலும் திடமாய் இருந்து சோர்ந்து போகாமல், உடைந்து போகாமல், ஒன்றுமில்லை என்று நினைத்து விடாமல் மீண்டும் கர்த்தர் நம்மை எழுப்புவார் என்ற ஒரு நல்ல ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச்சை இங்கே எலிப்பாஸ் ஐயா கொடுக்கிறார். இது மிக மிக சந்தோஷமான ஒரு எல்லோருக்கும் தேவையான ஒரு காரியமா இருக்கிறது. என்ன துன்பம் வந்தாலும் கர்த்தரை நாம் இறுக பற்றி கொள்ளும் பொழுது அதிலிருந்து நாம் விடுதலையை பெற்று நல்வாழ்வு வாழலாம். இதை நாம் தெரிந்து கொள்வோம் இந்த வேத பகுதியிலிருந்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.